Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு டேஸ்டியான நீங்கள் கடைகளில் வாங்காமல் வீட்டிலேயே ஈஸியாக நீங்கள் செய்து சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக வந்தது. இதே முறைப்படி நீங்களும் செய்து பாருங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன போடுறேன்னு தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். கறிமிளகாய் எடுத்திருக்கிறேன், ஒனியன் எடுத்திருக்கிறேன், டொமாட்டோ, சுகர் சுகர் ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர், சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகுத்தூள் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். பன்னீர் நானூறு கிராம் எடுத்திருக்கிறேன். அதோட சேர்த்து சில்லி சோஸ், சோயா சோஸ், இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க பன்னீரை வெட்டி மெரினேட் பண்ணி பொரிக்கிறத பார்ப்போம். இப்போ சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்படி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுக்க உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கிடுங்க. நான் இந்த அளவு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு எல்லா பன்னீரையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டு நல்லா குலுக்கி விடுங்க. எல்லாத்துலேயும் படணும். ஏன் இப்படி இப்போ மேரினேட் பண்ணி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கக்குள்ளே வெடிக்காது. நீங்கள் வெறும் பன்னீரை போட்டு பொரிச்சிங்கன்னா வெடிக்கும். பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டுது. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஊற விடுங்க. உப்பு எல்லாம் ஊறி இருக்கட்டும். இப்போ கட் பண்ணுறதை காட்டுறேன். இப்போ ஜிஞ்சர் எடுத்துருக்கிறேன். அதை எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கணும் ஜிஞ்சரையும் காலிக்கையும். நீங்கள் பேஸ்ட் போடுறத விட இப்படி கட் பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வெள்ளை புட்டையும் அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணணும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்லாம் வாங்க தேவையில்லை, வீட்டிலேயே நீங்கள் பண்ணலாம். இந்த டெவில ரெஸ்டாரண்ட்லாம் கலப்படங்கள்லாம் கலக்குறாங்க. இப்போ வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க செய்து. இப்போ ஒனியனை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே ஒனியனை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்படி கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இதெல்லாம் எடுங்க. ஒனியனை நல்லா அப்படியே போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும், உள்ளுக்கெல்லாம் அவியாது பொரியாது. இப்படி ஒவ்வொன்றா எடுங்க. தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும், தெரியாத ஆட்களுக்காக சொல்கிறேன். பாருங்கள், அப்படி கட் பண்ணி எடுங்க எல்லாத்தையும். இப்போ கறி மிளகாய் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதையும் இப்படி தான் க்ரோஸ் பார்ட்லாம் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்படி கட் பண்ணிங்கன்னா பார்க்கவும் வடிவாக இருக்கும். இதே சைஸுக்கு எல்லாத்தையும் வெட்டி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தக்காளி பழத்தை அதையும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுக்க வேணும். தக்காளியை கொஞ்சம் காயமாக எடுத்திங்கன்னா நல்லா, இது கொஞ்சம் கனிஞ்சு போயிட்டுது. கொஞ்சம் காய் பருவத்தில் எடுத்திங்கன்னு சொன்னால் சாப்பிட நல்லா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி போயிடும். நீங்கள் செய்கிறேன்னா கொஞ்சம் காயமாகி எடுங்க. எனக்கு இதுதான் கிடைச்சிது. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுங்க நீள வாக்கில். இப்போ ஒரு பச்சை மிளகாய் நாலு எடுத்துருக்கிறேன். அதையும் ரெண்டு ரெண்டாக கீறி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கீறி எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டுது. எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பன்னீரும் ஊறிட்டுது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருந்தேன், ஊறிட்டுது. இப்போ பன்னீரை பொரிச்செடுப்போம். அடுப்பில் சட்டியை வச்சு ஒயிலை விட்டு நல்லா கொதிக்கணும். ஒயில் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு போடுங்க. ஒவ்வொன்றா போட்டு ரெண்டு பக்கமும் மாறி மாறி பிரட்டி போட்டு பொரிச்செடுக்க வேணும். நல்லா ப்ரௌன் கலரில் வர வேணும். நல்லா பொரிஞ்சால் தான் சாப்பிட நல்லா இருக்கும். பாருங்கள், பிரட்டி இப்படி மேரினேட் பண்ணி போட்டபடியாக வெடிக்க இல்லை பன்னீர் ஒன்றும். இப்போ இதே அளவுக்கு எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். பாருங்கள், எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ டெவில் பண்ணுவோம். இப்போ அடுப்பை போட்டு சட்டியை வச்சு சூடாயினதும் அந்த பன்னீர் பொரித்த ஒயிலே நான் வடிகட்டி எடுத்து ஊற்றிருக்கிறேன். அது நல்லா கொதித்ததும் இஞ்சி பூண்டை முதல் போடுங்க. போட்டு நல்லா கொஞ்சம் பொரிய விடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பொரிஞ்சால் தான் நல்லா இருக்கும் சாப்பிட. அது எந்த அளவுக்கு பொரிச்செடுங்க. பொரிச்செடுத்துட்டு இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் முதல் போட்டிருக்கிறேன். போட்டு இது ஒன்றும் அவியக்கூடாது. உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தான் அவிய வேணும். அந்த அவியாமல் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும் டெவில். இப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ கறி மிளகாயும் போடுங்க. ஒன்றையே அவிய விட்டுறக்கூடாது. அவிஞ்சதுன்னா டெவில் வந்து கூலாக போயிடும். கூலாகக்கூடாது. எல்லாம் அரை பருவத்தில் தான் அவிய வேணும். இப்போ அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ எடுத்து வச்சுக்கிற பவுடரெல்லாம் போடுவோம். சில்லி பவுடர், சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி பட்டுட்டு இப்போ நேரம் பன்னீரையும் போடுவோம். பொரிச்செடுத்த பன்னீரையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நீங்கள் இதே மாதிரி தான் ஃபிஷ் டெவில், சிக்கன் டெவில் எல்லாம் இதே மாதிரி தான் பண்ணுறது. இதே மெத்தடில் பண்ணலாம். என்ன எல்லாத்தையும் முதல் பொரிச்செடுக்க வேணும். சிக்கனாக இருந்தாலும் ஃபிஷ்ஷாக இருந்தாலும் முதல் பொரிச்செடுக்க வேணும். இதை நீங்கள் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ டொமாட்டோவை போடுங்க. இப்போ தக்காளியை போட்டு ஒரு கிண்டு கிண்டு கூட அவியையும் விடக்கூடாது தக்காளி பழம். ஆனால் அது கொஞ்சம் கனிஞ்ச பழம் விட கொஞ்சம் கரைஞ்சிட்டுது. நீங்கள் கொஞ்சம் காயாக போட்டிங்கன்னா நல்லா. நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் இல்லை எல்லாத்துக்கும் ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம் வச்சு. இப்போ வந்து சில்லி சோஸ் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு அளவுகள் தேவையான அளவுக்கு விடுங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் விட்டுருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா இடமும் மிக்ஸ் ஆகட்டும். அடுத்து சோயா சோஸ், அதுவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் விட்டுருக்கிறேன். இது நான் போடுற அளவுகள். உங்களுக்கு கொஞ்சம் கூட குறைய வேணுமெண்டா நீங்கள் விடலாம். மீடியம் சைஸ்லாம் உரைப்பும் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த நேரம் டொமாட்டோ கெச்சப் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்கள், அவ்வளோ அழகான கலரில் வந்திருக்குன்னு. ஒன்றும் அவியக்கூடாது. பாருங்கள், முக்கால்வாசி பருவத்துக்கு அவிஞ்சு வரணும். இப்போ சுகர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறேன். உங்களோட ப்ரௌன் சுகர் இல்லைன்னா நீங்கள் ஒயிட் சுகரும் போடலாம். இந்த சுகர் போட்டால் தான் இந்த டே டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணும். இனிப்பு, புளிப்பு, உரைப்பை அதுக்காக தான் சுகர் போடுறது. போட்டால் டெவில் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட. பாருங்கள், ஒரு அழகான கலரில் வந்திருக்குன்னு. இப்போ டெவில் ரெடி ஆயிடுச்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.